ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். குழந்தை பாக்கியம் தரும் சஷ்டி விரதம். குழந்தை வரம் தரும் சஷ்டி விரதம். சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் என்பது நாம் அறிந்ததே. அன்று விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் பல பலன்களை பெறலாம். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். சஷ்டி விரத முறையை பற்றி பார்ப்போம். அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் முருகன் படத்துக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர் மாலை சாற்றி அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அதன் பின்னே நெய் விளக்கில் அல்லது வீட்டில் இருக்க நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வைங்க. சஷ்டி விரதம் இருப்பவர்கள் காலை முதல் மாலை வரை தண்ணீரை தவிர உணவு எதுவும் அருந்தாமல் விரதம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. காலை மாலையும் இருவேளையும் முருகனுக்கு பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்வது சிறப்பு. காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தாம்பூலத்தில் வெற்றலைப்பாக்கு, வாழைப்பழம், அதோட 1 ரூபாய் நாணயம் ஒன்றை வைங்க. பூஜையில் தேங்காய் உடைத்து இருபுறமும் வைக்க வேண்டும். முருகனுக்கு இஷ்ட நைவேத்தியமாக அவல் உணவு வைக்கலாம். பிறகு முருகனுக்கு தீப தூப ஆராதனை காண்பித்து பூஜையை முடித்து கொள்ளலாம். முழு நேர விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் வாழைப்பழத்தை சாப்பிடலாம். சஷ்டி தினத்தில் வீட்டில் kandha sashti கவசம் ஒலிப்பதும் படிப்பதும் நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். வேலைக்கு செல்பவர்கள் காலையில் பூஜையை முடித்து விளக்கை மாலை ஏற்றி பின்னர் வேலைக்கு செல்லலாம். மீண்டும் மாலையில் இதே போல் பூஜையை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். இதுபோல் ஒவ்வொரு மாதமும் சஷ்டி தினத்தன்று முருகனுக்கு பூஜை செய்து வந்தால் எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஈடேறும். சுப காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். சஷ்டி திதியில் என்ன செய்யலாம், என்ன செய்ய வேண்டியவை அப்படின்னு பார்ப்போம். சரியா? சஷ்டி திதி அன்று முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து வழிபடுவதன் மிக மிக முக்கிய ஐதீகம் ஆகும். முருகப்பெருமானுக்கு எண்ணெய் காப்பு செய்வதற்காக நல்லெண்ணெய் வாங்கி தர வேண்டும். முருகப்பெருமானின் கர்ப்பகிரகத்தில் இருக்கும் விளக்கிற்கு தீபம் ஏற்றுவதற்காக சுத்தமான பசு நெய் வாங்கி தர வேண்டும். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களை வாங்கி தருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை நம்மால் பெற முடியும். சரியா? இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. இறைவன் உங்களோடு துணை இருப்பான். சரியா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.